Praise the Lord. இந்த மே மாதத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நான்காவது சங்கீதம் இருபத்தி நாலாவது வசனம், Psalm one hundred and four verse twenty four. கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது, அவைகளையெல்லாம் ஞானமாய் படைத்தீர், பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா. Praise the Lord. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது. ஆண்டவருடைய கிரியைகள், கர்த்தருடைய கரத்தின் கிரியைகள் எவ்வளவு திரளாய் இருக்கிறது, அவைகளையெல்லாம் ஞானமாய் படைத்தீர். கர்த்தர் இந்த பூமியில் உள்ள எல்லாவற்றையும் எவ்வளோ ஞானமா ஆண்டவர் படைத்திருக்கிறாங்க இல்லையா பிரியமானவர்களே? எல்லாமே பாருங்க, மலைகளா இருக்கட்டும், குன்றுகளா இருக்கட்டும், அருவிகளா இருக்கட்டும், நீர்வீழ்ச்சிகளா இருக்கட்டும், மிருகங்கள், பறவை இனங்கள், அழகழகான பூக்கள், மரங்கள், செடிகள், கொடிகள், எத்தனை அழகழகா ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார். எவ்வளோ ஞானமா படைச்சிருக்கிறார். இன்னைக்கு நம்மளே ஆண்டவர் ஞானமா படைச்சிருக்கிறார் இல்லை? இன்னைக்கு நம்ம இந்த பிரெயின், இந்த ஒரு மூளையை பற்றி நீங்கள் நம்ம ஸ்டடி பண்ணால் அது அவ்வளோ மில்லியன்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டேஷன்ஸ், அதாவது மில்லியன்ஸ் ஆஃப் கணக்கு, அது வந்து ஒரு செகண்டில் அதால் பண்ண முடியுமா? அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக அந்த மூளையை கர்த்தர் படைச்சிருக்கிறார். இந்த மூளையே இப்படி இருந்துச்சுன்னா அதை படைத்த தேவன் எவ்வளவு ஞானம் உள்ளவர்ல, நம்முடைய கர்த்தர் எவ்வளவு பெரியவர். ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். இந்த சங்கீதம் நான்காவது நூற்றி நான்காவது சங்கீதத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பதான் நம்மளால புரிஞ்சுக்கொள்ள முடியும் நம்ம ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு எவ்வளவு பெரியவர். அல்லேலூயா. ஆண்டவர் வந்து ஒளியை வஸ்திரமாக தரித்து அவர் என்ன செய்யறாராம், வானங்களை திரையை போல விரித்திருக்கிறீர். இன்னைக்கு நம்ம கர்டன்ஸ் போடுறோம் வீட்டுல, அந்த மாதிரி ஆண்டவர் வானத்தை ஒரு கர்டனை மாதிரி விரிச்சு வச்சிருக்கிறாங்களாம். இன்னைக்கு நம்மளாம் ஒரு அழகழகான ட்ரெஸ் போடுறோம்ல, ஆண்டவருக்கு எது தெரியுமா ட்ரெஸ்ஸு? ஒளி, லைட்ஸ் is his garments. ஒளியை வஸ்திரமாய் கர்த்தர் தரித்திருக்கிறார். தமது மேல் வீடுகளை தண்ணீர்களாய் மச்சுப்பாவி மேகங்களை தமது ரதமாக்கி காற்றினுடைய செட்டைகளின் மேல் செல்லுகிறார். தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறார். பூமி ஒருபோதும் நிலை பெறாதபடிக்கு அதன் ஆதாரங்கள் மேல் அதை ஸ்தாபித்தார். அதை வஸ்திரங் வஸ்திரங்களால் மூடுவது போல ஆழத்தினால் மூடினீர். பர்வதங்களின் மேல் தண்ணீர் நின்றது. அவைகள் உமது கண்டிதத்தால் விலகி ஓடி உமது குமுறலின் சத்தத்தால் விரைந்து போயிற்று.
அவைகள் மலைகளில் ஏறி பள்ளத்தாக்குகளில் இறங்கி நீர் அவைகளுக்கு ஏற்படுத்தின இடத்தில் சென்றது. அவைகள் திரும்பவும் வந்து பூமியை மூடிக்கொள்ளாதபடி கடவாதிருக்கும் எல்லையை அவைகளுக்கு ஏற்படுத்தினீர். அவர் பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகளை வரவிடுகிறார். அவைகள் மலைகள் நடுவே ஓடுகிறது. அவைகள் வெளியின் ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கும். அங்கே காட்டுக்கழுதைகள் தங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ளும். அவைகளில் ஓரமாய் ஆகாயத்து பறவைகள் சஞ்சரித்து கிளைகள் மேலிருந்து பாடும். தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார். உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாயிருக்கிறது. பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷனுக்கு உபயோகமான பயிர் வகைகளையும் முளைப்பிக்கிறார். மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசத்தையும் அவனுக்கு முகக்களையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார். கர்த்தருடைய விருட்சங்களும் அவர் நாட்டின லீபனோனின் கேதுருக்களும் சாரத்தினால் நிறைந்திருக்கும். அங்கே குருவிகள் கூடு கட்டும். தேவதாரு விருட்சங்கள் கொக்குகளின் குடியிருப்பு. உயர்ந்த பர்வதங் பர்வதங்கள் வரையாடுகளுக்கும் கன்மலைகள் குழி முசல்களுக்கும் அடைக்கலம். சந்திரனை கால குறிப்புகளுக்காக படைத்தார். சூரியன் தன் அஸ்தமானத்தை அறியும். நீர் இருளை கட்டளையிடுகிறீர், அது ராக்காலமாகும். அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும். பால சிங்கங்கள் இரைக்காக கெர்ச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்க அது படிந்து ஏடும், கிடைக்கும்படி ஏடும். சூரியன் உதிக்கையில் அவைகள் ஒதுங்கி தங்கள் தாபரங்களில் படுத்துக்கொள்ளும். அப்பொழுது மனுஷன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது! அவைகளையெல்லாம் ஞானமாய் படைத்தீர். பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. ஆமேன். கர்த்தருடைய கிரியைகளை எல்லாம் நம்ம பார்க்கும்போது எவ்வளவு திரளான கிரியைகள். அப்படியே நம்ம விண்டோ வழியா பார்த்தோன்னா, அப்படியே வானத்தை அண்ணாந்து பார்த்தோன்னா, தேவனுடைய கிரியைகள் மகத்தான கிரியைகள், திரள் திரளாய் கர்த்தர் படைத்திருக்கிற எவ்வளோ வெரைட்டிஸ். ஒரு ஃப்ரூட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ். ஒரு ஒரு வெஜிடபிள்னு எடுத்தால் எவ்வளோ வெரைட்டி ஆஃப் வெஜிடபிள்ஸ். ஃப்ளவர்ஸில் எவ்வளோ வெரைட்டிஸ், மிருகங்களில் வெரைட்டிஸ், பறவை இனங்களில் வெரைட்டிஸ், மீன்களில் வெரைட்டிஸ். எவ்வளோ ஆச்சரியம் இல்லை ஆண்டவர் படைப்பெல்லாம் பார்க்கும்போது. பிரியமானவர்களே, அந்த உன்னதமான அந்த மகா பெரிய தேவன் நம்முடைய இருதயத்துல வாசம் பண்ணுகிறார். அது எவ்வளோ பெரிய பாக்கியம், அதை நம்மளால உணர்ந்து பார்க்கவே முடியல. அவ்வளோ பெரிய தேவன், அவ்வளோ சர்வ வல்லமையுள்ள தேவன், எல்லாவற்றையும் படைத்தவர் மட்டுமல்ல, இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு ஆகாரம் கொடுத்து எல்லாவற்றையும் நிலை நிறுத்துகிற தேவன். He is a sustainer of the universe. இந்த யூனிவர்ஸையே ஆண்டவர் தான் சஸ்டெயின் பண்ணி கொண்டு வர்றாங்க.
ஆண்டவருடைய சொல்லுனாலதான் மிருகங்களுக்கு ஃபுட், அதனுடைய பலனை கிடைக்க ஆண்டவர் தான் கொடுக்கிறார். ஒவ்வொரு குருவிகளுக்கும் மிருகங்களுக்கும், அது யானையா இருக்கட்டும், அது சிங்கமா இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் இரையை கர்த்தர் கொடுக்கிறார். அவ்வளோ பெரிய தேவன் இன்னைக்கு நமக்கு பரலோகத்தின் பிதாவா இருக்கிறார். He is our daddy. ஆண்டவர் நமக்கு தந்தையா இருக்கிறார். அவர் நம்மளுடைய காரியங்களை அவர் பார்த்து கொள்ள மாட்டாரா? நிச்சயமா பார்த்து கொள்வார்ல. நம்முடைய தேவைகளை எல்லாம் ஆண்டவர் சந்திப்பாரா? கட்டாயம் சந்திப்பார். மிருகங்களுக்கே ஆண்டவர் சந்திக்கிறாருன்னா நீங்களும் நானும் எவ்வளோ விசேஷமானவர்கள்ல. நம்ம மிருகங்களுக்காக ஆண்டவர் இறங்கி வந்து ரத்தத்தை சிந்தல, எனக்காகவும் உங்களுக்காகவும் அவர் இறங்கி வந்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி அவர் நம்மை மீட்டு கொண்ட தேவன், நம்மளையெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளாய் மாற்றின தேவன். ஆமேன். நம்முடைய கண்ணீரை துடைக்கிற தேவன் நம்ம அப்பா. Is a mighty God. Hallelujah. உங்களுக்கு உண்மையாகவே உங்களுக்கு ஒரு பெரிய ஆள் தெரியும்னா நம்மளுக்கு எவ்வளோ பலன் இருக்கும். ஓ, எங்கள் அப்பா யார் தெரியுமா அப்படின்னு ஒரு பெரிய பலன். இன்னைக்கு நம்ம அப்பா யார் தெரியுமா உங்களுக்கு தெரியுமா? நிஜமாவே உங்களுடைய தெய்வம் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்ம ஒரு சில வசனங்களை வாசிக்கும் போதே ஆண்டவர் எவ்வளோ பெரியவர் என்பதை நம்ம தியானிக்கிறோம். ஆனா நம்மளுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம தேவன் பெரியவர் என்பதை தியானிக்கிறத விட்டுட்டு நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை எவ்வளோ பெருசு. ஒருத்தர்கிட்ட பேசும்போது நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைய ஏ டு ஜி நம்ம சொல்லுகிறோம். ஆனா தேவனை பத்தி நம்ம எவ்வளோ பேசுகிறோம். நம்ம கிட்ட எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது, எல்லாருக்கும் ஏதோ ஒரு தேவை இருக்குது, ஏதோ ஒண்ணு இருக்குது. ஆனா நம்ம பிரச்சனையே பார்த்தோம்னா நம்ம தேவனை ரொம்ப சின்னதா நம்ம பார்க்கிறோம். நம்ம தேவனை பெருசா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பிரச்சனைலாம், ச்சே, இதெல்லாம் ஆண்டவருக்கு ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் ஆண்டவருடைய கால் தூசிக்கு சமானம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வருது இல்லை. இதை நம்ம அந்த வசனத்தை வாசிக்கும் போது உங்களுக்கு அதை உணர முடியுதா? ஆனா என்னுடைய அப்பா இவ்வளோ பெரியவரா இருக்கிறாரே, என் பிரச்சனைலாம் ஒண்ணுமே இல்லை, ஆண்டவர் ஒரு மூச்சு விட்டா என் பிரச்சனைலாம் மாறி போயிடும், ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா என் பிரச்சனைலாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். அவ்வளோ பெரிய தேவன் பிரியமானவர்களே, நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்ம ஏன் கலங்கணும்? நம்ம எதுக்காக சோர்ந்து போகணும்? அவ்வளோ பெரிய தேவன் நம்ம கூட இருக்கும்போது அவர் பார்த்து கொள்ள மாட்டாரா? நம்ம விசுவாசத்தை அப்படியே அந்த பெரிய தேவன் மேல வைக்கலாமா? நம்முடைய எல்லா கவலைகளையும் அப்படியே மறந்துட்டு, ஆண்டவரே நான் எவ்வளோ எவ்வளோ ஒரு தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, என் பிரச்சனையே யோசித்து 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 அப்படியே ஆண்டவரையே நான் மறந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிட்டேனே, நான் ரொம்ப டவுன்ல போயிட்டேன் ஆண்டவரே, எல்லா பிரச்சனையும் மூட்டை கட்டி ஆண்டவரே உங்க சமூகத்துல நான் ஒட்டுறேன், நீ உங்களை மட்டும் நான் தியானிக்கிறேன், நீங்க எவ்வளோ பெரியவருன்றதை மட்டும் நான் தியானிக்கிறேன்ப்பா, உங்களை நான் ஆராதிக்க ஆரம்பிக்கிறேன். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நம்ம துதிக்கும் போது சூழ்நிலைகள் மாறும். ஏன் தெரியுமா? நம்ம துதிக்கும் போது நம்முடைய பெர்ஸ்பெக்டிவ் மாறுது.
நம்முடைய ஆட்டிடியூடு மாறுது, நம்மளுடைய கண் பார்வை தேவன் மேல போகுது. அது வரைக்கும் நம்ம பிரச்சனை வந்து நம்ம கிட்ட இருக்கிற வியாதி, நம்ம கிட்ட இருக்கிற இயலாமைகள், நம்ம கிட்ட இருக்கிற முடியாமைகள் இதுலயே சுத்திட்டே இருக்குது. ஆனா ஆண்டவர் மேல நம்மளுடைய கண்ணை வைக்கும்போது இது எல்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் ஆண்டவர் மாத்தி போடுவாருன்ற நம்பிக்கை பெருகுது. ஹல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து சொல்லலாமா? சங்கீதக்காரன் சொன்னது போல இருபத்தி நாலாவது வசனத்துல சொன்னது போல, கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது, அவைகளெல்லாம் ஞானமாய் படைத்தீர் ஆண்டவரே. பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம வீட்டுல நம்ம சொல்லலாம், என் பொருள்கள் என் பொருளால என் வீடு நிறைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். என்னுடைய கார் அது என்னுடைய பொருளால நிறைந்திருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பூமியெல்லாம் அவருடைய பொருள்களால நிறைந்திருக்கிறது. ஆமென். பூமியில் உள்ள எல்லாம் கர்த்தருடையது. அவ்வளோ பெரிய மகா பெரிய தேவன் இன்னைக்கு எனக்கும் உங்களுக்கும் தகப்பனாய் இருக்கிறார். நம்ம கூட வாசம் பண்ண விரும்புகிறார், நம்மோடு பேச விரும்புகிறார், நம்மோடு நடக்க விரும்புகிறார், நம்மோடு கூட சம்பாஷிக்க விரும்புகிறார். அவ்வளோ நல்ல தேவன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில அப்படியே கர்த்தருடைய வார்த்தைக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, அவ்வளோ பெரிய தேவன் ஆண்டவரே அப்பா, உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், உம்மை துதிக்கிறேன் அப்பா என்று சொல்லி கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?